இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு எதிரான ஐந்து டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடர் இங்கிலாந்து நாட்டில் வைத்து நடைபெற்று வருகிறது. இதில் ஏற்கனவே நடைபெற்ற முதல் டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி சிறப்பாக விளையாடினாலும் கடைசி ஒரு நாளில் செய்த தவறால் முதல் டெஸ்ட் போட்டியில் தோல்வியை தழுவியது. அதுவும் முதல் டெஸ்ட் போட்டியில் ஜாஸ்பிரிட் பும்ரா இந்திய அணியில் விளையாடியிருந்தார். அப்படி இருந்தும் கூட இந்திய அணி தோல்வியை தழுவியது என்பது இந்திய அணிக்கு பெரும் பின்னடைவாக மாறியது. ஏனென்றால் இந்த ஐந்து டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் ஜாஸ்பிரிட் பும்ரா மூன்று போட்டிகளில் மட்டுமே தான் பங்கேற்பார். மற்ற இரண்டு போட்டிகளில் பங்கேற்க மாட்டார். ஆகவே வேகப்பந்து வீச்சுக்கு சாதகமாக இருக்கும் இங்கிலாந்து மைதானங்களில் பும்ரா பங்கு பெறும் போட்டிகளில் மட்டும்தான் இந்திய அணி வெற்றி பெறுவதற்கான சாத்தியங்கள் அதிகமாக இருந்தது. அப்படி இருக்கும்போது பும்ரா பங்கு பெற்ற முதல் போட்டியிலேயே இந்திய அணி தோல்வியடைந்தது என்பது இந்திய அணிக்கு பெரும் பின்னடைவாக பார்க்கப்பட்டது. அது மட்டுமில்லாமல் அடுத்ததாக இந்திய அணி மோத இருக்கும் இரண்டாவது டெஸ்ட் என்பது இங்கிலாந்து நாட்டில் எட்ஜ்பேஸ்டன் என்ற நகரத்தில் உள்ள பர்மிங்காம் மைதானத்தில் நடைபெறுகிறது. இந்த மைதானத்தில் இதுவரையிலும் இந்திய அணி வெற்றியே பெற்றது கிடையாது என்று கூட சொல்லிவிடலாம். அதாவது பத்து போட்டிகளில் விளையாடினால் அதில் ஒரு போட்டியில் இந்திய அணி வெற்றி பெறும். அதுவும் எதிரணி அந்த தொடரை வென்ற பிறகு மீதமிருக்கும் போட்டியில் விளையாடும் போதுதான் இந்திய அணி வெற்றி பெற்றுள்ளது. உதாரணமாக நடந்து வரும் இந்த ஐந்து டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் முதல் மூன்று போட்டிகளில் இங்கிலாந்து அணி வெற்றி பெற்றுவிட்டால் தொடரை கைப்பற்றிவிடும். ஆகவே அடுத்த இரண்டு போட்டிகளில் இங்கிலாந்து அணியில் முக்கியமான வீரர்களுக்கு ஓய்வு கொடுக்கப்பட்டுவிடும். அதன் பிறகு அந்த சமயத்தில் இந்திய அணி அடுத்த இரண்டு போட்டிகளில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். ஆக இதுபோல வெற்றி பெற்றால்தான் இந்த மைதானத்தில் இந்திய அணியால் வெற்றி பெற முடியும். அப்படிப்பட்ட மைதானம்தான் இந்த மைதானம். ஆகவே அப்படிப்பட்ட இந்த மைதானத்தில் இந்திய அணியால் ஒன்றுமே செய்ய முடியாது என்று ஒட்டுமொத்த கிரிக்கெட் வல்லுநர்களும் பேசி வந்த நிலையில் இப்போது இந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் முதல் நாள் ஆட்டத்திலேயே இந்திய அணி விஸ்வரூபம் எடுத்துள்ளது. அதுவும் இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியில் கே எல் ராகுலும் நிதிஷ் ரெட்டியும் சேர்ந்து சிறப்பான பார்ட்னர்ஷிப் அமைத்து ஐநூற்றி முப்பத்தாறு ரன்கள் வரை குவித்திருந்தனர். கிட்டத்தட்ட முதல் இன்னிங்ஸில் மட்டும் இந்திய அணி அறுநூத்தி எழுபத்தி ஐந்து ரன்கள் வரை எடுத்துவிட்டது. அந்தளவுக்கு இந்திய அணியால் ஒன்றுமே செய்ய முடியாது என்று சொன்ன இந்த மைதானத்தில் இந்திய அணி விஸ்வரூபம் எடுத்து பேட்டிங் செய்து வருகிறது. மேலும் இந்த மைதானத்தில் ஒரு இன்னிங்ஸில் இருநூத்தி ஐம்பது ரன்களை கடந்துவிட்டாலே அந்த அணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். அப்படி இருக்கும்போது ஒரே இன்னிங்ஸில் அறுநூத்தி எழுபத்தி ஐந்து ரன்கள் வரை எடுத்துவிட்டது இந்திய அணி. ஆக கண்டிப்பாக இந்த போட்டியில் இந்திய அணியின் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. ஆக இந்த ஒரு காரணத்தால் கடந்த அறுபது வருடங்களாக இந்த ஒரு மைதானத்தில் இந்திய அணியால் ஒரு புல்லை கூட புடுங்க முடியாது என்று பலரும் பேசி வந்த நிலையில், அதாவது அப்படி ஒரு வரலாற்றை இப்போது முதல் முறையாக மாற்றி எழுதியுள்ளது இந்திய அணி.